வீடு, அந்த வீடு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா அதில் கிச்சன் தான். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு தேவையானது முதல்ல சாப்பாடு தான். சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் பணமே தேவைப்படும். பசி வந்துட பத்தும் பறந்து போகும்னு சொல்கிறாங்க. ஸோ சாப்பாடுன்றது ஒரு அந்த கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிச்சனில் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் kitchen vastu எப்படி பண்ணணும், என்னென்ன திங்ஸ் பண்ணணும். கிச்சனில் வந்து கம்பல்சரியாக அன்னபூரணி படம் கிழக்குலேயோ இல்லை வடக்கு சோத்துலேயோ வச்சு அந்த படம் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. கிச்சன்றது ஒரு பெரிய ரோல். வீட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய ரோல். கிச்சன் வந்து சின்னதாக இருக்கக்கூடாது, ஜென்ரலாக கொஞ்சம் பெருசாக இருக்கணும். சரி, எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கிச்சன் சின்னதாக இருக்கும், கொஞ்சம் நீட்டு வாக்கில் இருக்கும். கேட்டால் நான் ரொம்ப நேரம் அங்கே இருக்க போகிறதில்ல, எனக்கு அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் கிச்சன்றது ஒரு மெயின் ரோலு. கிச்சன் வந்து பெருசாக இருக்கிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது, கிச்சன் ரூமில் வந்து சன்லைட் வந்து உள்ளே வரணும். சன்லைட் உள்ளே வராமல் வெறும் லைட்டை போட்டுக்கினே எல்லாம் சமையல் பண்ணுவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் அது நல்லதில்லை. கிச்சனில் வந்து சன்லைட் வந்தால் தான் நீங்கள் சமையல் பண்ணுற பாத்திரங்கள், சமையல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். சாதாரணமாக எண்ணெய் வாங்கினாலே வச்சுங்களேன், எண்ணெயை வந்து வெயிலில் வச்சு ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் தான் உள்ளே எடுத்துகிட்டு வரணும். ஸோ எல்லா பிரச்சனையும் சூரியனுடைய இதில் வச்சு அதனோட தோஷங்களை வெளியே எடுத்து தான் பண்ணணும். அதேமாதிரி கிச்சனில் சூரிய வெளிச்சம் உள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சன் வந்து இருக்கணும். கிச்சன் வந்து தென்கிழக்கு திசையில் மட்டும்தான் வைக்கிறது பெஸ்ட்டு. வேறு எந்த திசையில் வச்சாலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சில பேர் நார்த் வெஸ்ட்டில் வைக்கிறாங்க, வடமேற்கு திசையில். அது வந்து ஜென்ரலாக அந்தளவுக்கு நல்லது கிடையாது. இருந்தாலும் பரவாயில்லைன்ற கேட்டகரி தான். ஆனால் கிச்சன் வந்து தென்கிழக்கில் வச்சு கிழக்கே பார்த்து நின்று தான் சமையல் பண்ணணும். அது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிச்சனுக்கு முக்கியமானது அந்த கிரகம் வந்து செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து கிச்சன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஃபயர் இருக்கு இல்லையா, ஸ்டவ் ஃபயர், அது வந்து ரொம்ப பக்காவாக எரியணும். சில பேருக்கு வந்து பாதி எரியும் பாதி எரியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸ்டவ் ரிப்பேர் மட்டும் கம்பல்சரியாக பக்காவாக பண்ணினா தான் அந்த கிச்சனுக்கு அந்த ஒர்க்கு பண்ணும். கிச்சனில் பொருள்கள் இருக்கு இல்லையா, கிச்சனில் ஃப்ரிட்ஜு எங்கே வைக்கணும்னா கிச்சன் ரூமுக்கு தென்மேற்கு திசையில் ஃப்ரிட்ஜு வைக்கணும். கிரைண்டர் வந்து தென்மேற்கு திசையில் வச்சிங்கன்னா தான் ஒர்க் பண்ணும். தெற்கு திசையில தென்மேற்கு திசையில் வைக்கலாம், அதனால் ஓகே, அது பக்கத்தில் பக்கத்தில் வரும், அதனால் வைக்கலாம். ஆனால் வடக்கு வடகிழக்கு திசையில் கிச்சனில் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். அதாவது பிரச்சனைகள் நிறையன்னா அக்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த விஷயத்தையும் எரிக்கக்கூடிய தன்மை. அதால் உங்களோட பிரச்சனைகள் வந்து எரிஞ்சு போயிடணும். உங்களோட பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகணும். எரிஞ்சு போயிடுச்சுன்னா அக்னியில் வச்சிங்கன்னா பெஸ்ட்டு. அதே மாதிரி கிச்சனுக்கு வடகிழக்கு மூலையில் வாட்டர் பேசின் வைக்கணும். ஸோ வைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிச்சனுக்கு அதுதான் முக்கியமானது. தெற்கு பக்கத்தில் சில வீட்டில் வைப்பாங்க. தெற்கு பக்கத்தில் வாஷ் பேசின் வச்ச வீடுங்கள்லாம் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். அவங்க வந்து வாஷ் பேசினே க்ளீன் பண்ண மாட்டாங்க, இதுவும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கஷ்டங்கள் நிறைய இருக்கும். வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் தான் கிச்சனுடைய வாஷ் பேசின் இருக்கணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் கிச்சனில் வந்து பாத்திரங்கள் வந்து இருக்கக்கூடாது. கிச்சனில் வாஷ் பேசினில் இருக்கக்கூடாது. இருந்துன்னா அது வந்து தரித்திரத்தை உண்டு பண்ணும். சாப்பாடு தரித்திரம்ன்றது ஒரு மிகப்பெரிய தரித்திரம், அதை வந்து உண்டு பண்ணும். அதே மாதிரி கிச்சனில் சமையல் பண்ணாங்கன்னா முதல்ல சாதம் வடித்தோடனே கொஞ்சோண்டு சாதம் வந்து ஒரு தட்டு வச்சு அன்னபூரணிக்கு வைக்கணும். இன்னொரு சின்ன தட்டு வச்சா போதும். இன்னொரு சின்ன தட்டு எடுத்து அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதை கொண்டு போய் பூஜையில் வைக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து எப்போவுமே நிரம்பி இருக்கும், எப்போவுமே வழிஞ்சிருக்கும். சில வீட்டில் தான் கிச்சன் வந்து எப்போவுமே எங்கேஜாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து கிச்சன் வந்து ப்ராப்ளங்கள் இருக்கும். சாதாரணமாக பாமாயில் யூஸ் பண்ணாங்கன்னா கிச்சனில் பிரச்சனைகள் நிறைய வரும். பாமாயில் வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப பக்கம். ஏன்னா அந்த பாமாயிலில் புகை வருது இல்லையா, வேப்பர், அந்த வேப்பரை வந்து கெட்ட தெய்வங்கள், கெட்ட தேவதைகள், கெட்ட சக்திகள் வந்து இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதால தான் பாமாயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி கிச்சனில் வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து ரீயூஸ் பண்ணுறாங்களோ ரீயூஸ் பண்ணலாம். பட் ரொம்ப அதிகமாக ரீயூஸ் பண்ணால் தான் ப்ராப்ளங்கள் வரும். அதையும் பார்த்துக்கணும். ஸோ கிச்சனில் வந்து அன்னபூரணி வைக்கிறது, கிச்சன் பொருளை இது பண்ணுறது இருக்குது. அதே மாதிரி கிச்சனுக்கு நெருப்புக்கு பக்கத்தில் அரிசி வைக்கக்கூடாது. அரிசி வந்து சந்திரன் பேஸ் பண்ணுது. ஸோ வந்து அது பக்கத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், இல்லை கீழ்ப்பக்கம் வைக்கலாம், இல்லை சைடில் வைக்கலாம். கேஸ் சிலிண்டருக்கும் ரைஸும் பக்கத்தில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் வந்து கம்பல்சரியாக பார்க்கணும். கிச்சன் பொருள்கள் தனியாக வைக்கணும், இது தனியாக வைக்கணும், வாஷ் பேஷின் தனியாக வைக்கணும், வாஷ் பேஷின் வடகிழக்கில் வைக்கணும். அதே மாதிரி கிரைண்டரு, மிக்சி, அப்புறம் ஃப்ரிட்ஜு கம்பல்சரியாக ஒரு கிச்சனில் அது இருக்கும். அது வந்து தெற்கு தென்மேற்கு திசையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பெட்டர் திங்ஸு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கிச்சன் வந்து பார்த்து இது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அது பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டுமில்லை, எல்லா விஷயங்களிலும் அது வரணும். வீட்டினுடைய தீராத பிரச்சனைகள், கிச்சனில் வந்து பிரச்சனை வந்தனா தீராத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதை உடனுக்குடனே கிளியர் பண்ணுறதுக்கு கிச்சன் சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.